வணக்கம். இது காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உலக சுகாதார அமைப்பின் பிராந்திய மாநாடு கொழும்பில் இன்று ஆரம்பம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி விரிவடையும் விசாரணை. எதிர்க்கட்சி தலைமைத்துவத்தில் தலையிடும் நாமல் சுட்டிக்காட்டும் லால்காந்த். கரையோர ரயில் சேவைகளில் தாமதம். தொடர்வது விரிவான செய்திகள். உலக சுகாதார அமைப்பின் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை கொண்ட பிராந்தியத்தின் எழுபத்தி எட்டாவது மாநாடு இன்று முதல் பதினைந்தாம் திகதி வரை கொழும்பில் நடைபெற உள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த எழுபத்தி எட்டாவது மாநாட்டை இலங்கை நடாத்துகின்றது. உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி டெட்ரோஸ் அதோனம் கெப்ரேயசஸ், உலக சுகாதார அமைப்பின் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய பொறுப்பதிகாரி ஹெட்ரினா போக்மே ஆகியோரும் எட்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுகாதார அமைச்சர்கள், இரண்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தூதுவர்கள் மற்றும் உலக சுகாதார அமைப்பின் பிற வல்லுநர்கள் இந்த அமர்வில் பங்கேற்க உள்ளனர். இதில் அவர்கள் எதிர்வரும் ஆண்டுகளுக்கான பிராந்திய சுகாதார நிகழ்ச்சி நிரலை உருவாக்குவார்கள். வலுவான முதன்மை சுகாதார சேவைகள் மூலம் ஆரோக்கியமான முதுமையை அடைவது மற்றும் புகையிலை இல்லாத சூழலுக்கு எதிரான போராட்டம் ஆகியவை எழுபத்தி எட்டாவது பிராந்திய குழு அமர்வில் சுகாதார தலைவர்கள் கலந்துரையாடும் பிரதான அம்சங்களாகும். தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய சுகாதார அவசர நிதியத்தின் இருப்பு விரிவாக்கம் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தல் பற்றி உறுப்பு நாடுகளின் சுகாதார அமைச்சர்கள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் இதில் விரிவாக கலந்துரையாடி எதிர்கால முடிவுகளை எட்டுவார்கள். இந்த பிராந்திய மாநாட்டில் முக்கிய சுகாதார பிரச்சினைகள் தொடர்பான தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கும் முந்தைய ஆண்டுகளின் தீர்மானங்களின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைத்து மக்களின் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துதல், வழங்குதல் மற்றும் பாதுகாத்தல் மற்றும் சுகாதாரம் தொடர்பான நிலையான வளர்ச்சி இலக்குகளை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை புதுப்பித்தல் ஆகியவை இதன் நோக்கங்களாகும். மோசடி செய்யும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் அல்லது தனிநபர்கள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவுக்கு தகவல்களை வழங்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு இரண்டு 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 எட்டு என்ற தொலைபேசி இலக்கம் மூலம் விசேட விசாரணை பிரிவின் கீழ் நிறுவப்பட்ட போலீஸ் பிரிவுக்கு அந்த தகவல்களை வழங்க முடியும் என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்கள் குறித்து போலீஸ் பிரிவுக்கு ஏற்கனவே ஏராளமான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதனுடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய விசாரணை அதிகாரிகள் விரிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த இரண்டு நாட்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக உறுதியளித்து பணம் பெற்றதற்காக ஒரு பெண் உட்பட இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயில் வேலைவாய்ப்பு வழங்குவதாக உறுதியளித்து கிரிபத்கொட பகுதியில் உள்ள ஒரு பெண்ணிடமிருந்து எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை பெண்ணும் குருநாகல் பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டலில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என கூறி சட்டவிரோத ஆட்சேர்ப்புக்கான நேர்காணலை நடாத்திய ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவே எதிர்க்கட்சி தலைமைத்துவத்தில் அதிகம் தலையிடுவதாக விவசாய அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகம் ஏற்பாடு செய்திருந்த விழா ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தின்படி எதிர்க்கட்சி ஆட்சியை ஆதரிப்பதில்லை. அரசாங்கம் தோல்வியடைந்து விட்டதாக ஒரு கருத்தை உருவாக்கி ஆட்சியை கைப்பற்ற அவர்கள் விரும்புகின்றார்கள். இந்த நாட்டில் சரியான எதிர்க்கட்சி இல்லை என்பது எங்கள் வருத்தம். முடிந்தால் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர வேண்டுமென நான் சவால் விடுக்கின்றேன். சஜித் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் சமூகம் அவரை எதிர்க்கட்சி தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. நாமல் ராஜபக்சவின் கடந்த கால செயற்பாடுகள் காரணமாக அவராலும் எதிர்க்கட்சி தலைமையை பெற முடியவில்லை என தெரிவித்துள்ளார். கரையோர ரயில் மார்க்கத்தில் பேருவலை மாகல்கந்த பகுதியில் தண்டவாளத்தில் மண்மேடு சரிந்துள்ளதால் அந்த மார்க்கத்தின் ரயில் சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ரயில் ஒன்றின் முன்பகுதிக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள தற்காலிக போர் நிறுத்தம் தொடரும் நிலையில் பணைய கைதிகள் பரிமாற்றம் இன்று நடைபெற உள்ளது. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா போர் முடிவுக்கு வந்தது என அறிவித்துள்ளார். காசாவில் ஹமாஸ் அமைப்பினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு பதிலாக இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள சுமார் இரண்டாயிரம் பலஸ்தீனியத்தின் கைதிகள் பரிமாற்றம் செய்யப்பட உள்ளனர். இந்த இரண்டாயிரம் பலஸ்தீனிய கைதிகளில் காசாவிலிருந்து கைது செய்யப்பட்ட சுமார் ஆயிரத்து எழுநூறு பேர் பலாத்காரமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக ஐநா கருதுகின்றது. மேலும் சுமார் இருநூற்று ஐம்பது பேர் ஆயுள் தண்டனை அல்லது நீண்டகால சிறை தண்டனையை அனுபவித்து வருபவர்கள் ஆவார். அந்த வகையில் ஹமாஸ் அமைப்பிடம் மீதமாக உள்ள இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளும் இன்று காலை இஸ்ரேலிய படைகளிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி தாக்குதலின் போது கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான பணைய கைதிகளின் உடல்களும் இன்று ஒப்படைக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பின்னணியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணமாகியுள்ளார். அவர் இஸ்ரேலிய நாடாளுமன்றமான நெசட்டில் உரையாற்ற உள்ளதோடு இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த உச்சி மாநாட்டுக்கு எகிப்தில் அவர் தலைமை தாங்குவார். இதேவேளை காசாவில் போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்று அவர் மத்திய கிழக்கு செல்லும் வழியில் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின் வெற்றியால் அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் காணப்படுகின்றார். கடுமையான போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு காசாவில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு பலஸ்தீனியர்கள் மீண்டும் திரும்ப தொடங்கியுள்ளனர். எனினும் அங்கு தங்கள் வீடுகளின் இடிபாடுகளையே அவர்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. தேவையான மனிதாபிமான உதவிகள் மெதுவாக காசா பகுதிக்குள் நுழைய தொடங்கியுள்ள போதும் உணவு, மருந்துகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்கு தொடர்ந்து கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இரண்டு வருடங்கள் நீடித்த இஸ்ரேலின் இந்த காசா மீதான போரில் குறைந்தது அறுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு ஒரு லட்சத்து எழுபதனாயிரத்து அறுபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி நேற்றைய தினம் விசாகப்பட்டினம் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட இந்தியா நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று முப்பது ஓட்டங்களை பெற்றது. ஸ்மிருதி மந்தனா, பிராத்திகா ராவல் ஆகிய இருவரும் திறமையாக துடுப்படுத்தாடி அரை சதங்கள் குவித்ததுடன் நூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பகிர்ந்து பலமான ஆரம்பத்தை எட்டுக் கொடுத்தனர். இந்தியாவினால் நிர்ணயிக்கப்பட்ட முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் என்ற மிகப்பெரிய மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி நாற்பத்தி ஒன்பது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்களை குவித்து வெற்றியீட்டியது. மிகவும் பரபரப்பான போட்டியில் மிகப்பெரிய வெற்றி இலக்கை அடைந்த ஆஸ்திரேலியா வரவேற்பு நாடான இந்தியாவை ஆறு பந்துகள் மீதமிருக்க மூன்று விக்கெட்டுகளால் வெற்றி கொண்டது. அனாபெல் சதர்லாந்து பதிவு செய்த ஐந்து விக்கெட் குவியல், அணி தலைவி அலிசா ஹீலி குவித்த அபார சதம் என்பன ஆஸ்திரேலியாவுக்கு மிகவும் அவசியமான வெற்றியை ஈட்டிக் கொடுத்தன. இதன் மூலம் உலகக்கிண்ண அரையிறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கான தனது வாய்ப்பை ஆஸ்திரேலியா சற்று அதிகரித்துக் கொண்டதுடன் இந்தியாவின் அரையிறுதி வாய்ப்பு ஊசலாடத் தொடங்கியுள்ளது.